வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய நாதன், உங்கள் ராசியின் 8ஆம் இடத்துக்குடைய நாதன் சுக்கிர பகவான். இவர் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இந்த குருவானவர் உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பதும், உங்கள் ராசியின் 3ஆம் இடத்தை பார்ப்பதும், உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதும் ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்க வேண்டும். அதுபோல் உங்கள் ராசியினுடைய ராசிநாதனானவர் தன்னுடைய பார்வையையும் 3ஆம் இடமான இந்த தனுசு ராசியில் வைக்கிறார். அப்போது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லாபங்களை பெற்றுத் தருவதாக அமைகிறது. குரு பார்க்கிறதுனாலே சில விஷயங்களிலே மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரிகிறது. கொஞ்சம் எனர்ஜியாக பார்க்கும்போது குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவங்களுடைய என்ன தேவைகளோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள் அப்படிங்கிறதும் குருவின் அனுகிரகத்தினாலே நீங்கள் புரிந்து கொள்வீர்களா. அவர்கள் எதிர்பார்ப்பு பெருசாக இருக்குது, நீங்கள் செய்து கொடுக்கிறது கொஞ்சமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிகிறது. தன் பார்வை பலத்தினாலே குரு எப்பவுமே அனுகிரகம் செய்வார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த குரு சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கட்டும். சுக்கிர பெயர்ச்சி டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும், சௌக்கியத்தை கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் வேண்டாம். வாழ்க வளத்துடன்.